கல்வி சீர்திருத்தம் என்பது வெறுமனே புதிய பாடப்புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது அல்ல என்றும், ஒட்டுமொத்த கல்வி முறைமையையும் மாற்றி அமைப்பதாகும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். ஜூலை இருபத்தாறாம் திகதி இரத்தினபுரி நகர மண்டபத்தில் நடைபெற்ற வளமான நாட்டிற்கு பெண்கள் ஆகிய நாம் என்ற தலைப்பிலான உரையாடல் நிகழ்வில் கலந்து கொண்டபோது பிரதமர் இதனை தெரிவித்தார். பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் சுமையாக அமையாத கல்வி முறைமையை உருவாக்குவது தமது அரசியல் இயக்கத்தினுள் தொடர்ச்சியாக கலந்துரையாடப்பட்ட ஒரு விடயம் என்றும் அவர் தெரிவித்தார். பரீட்சைகளை மையமாக கொண்ட தற்போதைய கல்வி முறைமையினால் சிறார்கள் மீது அழுத்தம் ஏற்படுவதாகவும் அவர் கூறினார். இதனால் பெற்றோருக்கு ஏற்படும் அழுத்தம் மற்றும் போட்டித் தன்மையால் உருவாகியிருக்கும் தீமையான சமூக விளைவுகள் போன்ற அனைத்து பிரச்சினைகளுக்கும் புதிய கல்வி சீர்திருத்தத்தின் மூலம் தீர்வு காணப்படும் என்றும் பிரதமர் சுட்டிக்காட்டினார்.